நாம எல்லாரும் அந்த அரண்மனையில இருந்து தப்பிச்சிட்டோம்.
அங்க பாருங்க, ஒரு கிணறு இருக்கு.
என்னது இது? இந்த கிணற பார்க்கவே விசித்திரமா இருக்கு.
மொட்டையும் மொட்டையும் இடிச்சிச்சா, தவளை கிணத்துல குதிச்சிச்சா, பாம்பு லபக்குன்னு பிடிச்சிச்சா, ஓன வேப்ப விட்டுச்சா.
எல குத்தீஸ்வரா, இங்க எம்மாம் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீ கொடூரமா ரைம்ஸா பாடிட்டு இருக்கா. ஒழுங்கா உண்மையை சொல்லல, கண்ணாடிபுரத்துல தங்கம் வைரம் வைடூரி எல்லாம் எங்க ஒளிச்சு வச்சிருக்கா? எடே என் மவன் பேசிட்டு இருக்கான், ஏதோ எரும மாடு அசை போடுற மாதிரி பாட்டுட்டு இருக்கா. எடே பதில சொல்லுடே.
சாரி டபுள் மொட்டை, I don't know.
ஏ அம்மா, இந்த கிணறு என்ன ஆழமா இருக்கு. இந்த கிணத்துக்குள்ள தண்ணி இருக்கிற மாதிரி இல்லையே. அடேங்கப்பா, இந்த கிணறு எம்பிட்டு ஆழமா இருக்கு. அப்பா, கண்டிப்பா இந்த கிணத்துக்குள்ள தண்ணி இருக்காது, புதையல் தான் இருக்கும். ம் ஆமாடே, புதையல் இருக்கதான் வாய்ப்பு இருக்கு. அப்பா இங்க பாருங்க, கயிறு இருக்கு. எடே மவனே, இங்க பாரு, தூக்கு வாளியும் இருக்கு. அப்படின்னா இந்த கயிறை அந்த வாளியில கட்டி கிணத்துக்குள்ள விட முடியும். ம் ஆமா மவனே, நீ சரியா சொன்னா.
எப்பா மொட்டைகளா, சீக்கிரமா தண்ணிய மோந்து ஊத்துங்கப்பா. கிணத்து தண்ணியில குளிச்சே ரொம்ப நாள் ஆச்சு. Come on come on, quick quick.
குளிக்கிற சோப்பு, குளிக்கிற கப்பு, துவட்டுறதுக்கு துண்டு. ஏன்டா இட்லி குண்டா கஷ்டப்பட்டு கண்ணாடி புறத்தோட லெவல் எல்லாம் தாண்டி இங்க வந்தா நீ கிணத்து தண்ணியில குளிக்கணும்னு நான் சொல்லிட்டு இருக்கா? எடே மவனே, எனக்கு ஒரு யோசனை இருக்கு, உன் காதை கொண்டா.
காதே இல்ல, காதை கொண்டாங்க அவ. இதுல ரகசியம் வேறயா?
குத்தீசு.
என்னப்பா?
இலை குத்தீஸ்வரா, உன்னை இந்த கிணத்துக்குள்ள இறக்க போறோம்ல.
என்னது கிணத்துக்குள்ள இறக்க போறீங்களா? எதுக்கு என்ன இறக்குறீங்க?
இலை குத்தீஸ்வரா, நீ தானே இந்த கண்ணாடி புறத்தையே உருவாக்குனா, அதனால நீ தான் கிணத்துக்குள்ள போகணும்.
எடே பாயும் பாயும் பச்சை புள்ளைய கிணத்துக்குள்ள இறக்குறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்காடே?
இங்க பாருங்க பாட்டியம்மா, இந்த கிணத்துக்குள்ள என்ன ஆபத்து இருக்குன்னே தெரியல. இந்த கண்ணாடிபுரம் ஊரையே உருவாக்குனது இந்த குத்தீஸ்வரன் தான். அதனால இவனுக்கு என்ன ஆபத்து வந்தாலும் அது ஒண்ணும் செய்யாது. நல்லா கவனிச்சுக்க குத்தீஸ்வரா, நாங்க கயிறு மூலியமா உன்னை கிணத்துக்குள்ள இறக்குனதும் ஏதாச்சும் விசித்திரமா பாத்தீங்கன்னா கயிறு ஆட்டணும், சரியா? இந்தாடே, இந்த டார்ச் லைட்டும் கையில வச்சுக்க, வெளிச்சமா இருக்கும்.
அடே அடே குத்தேஸ்வரா, லைட் ஆஃப் பண்ணுடா, கண்ணு கூசுது.
சாரி பா.
அப்ப சரில, உன்னை இறக்கி விடுறோம். ஏதாச்சும் பாத்தியேனா உடனடியா கைத்து ஆட்டணும், சரியா?
ஆ ஓகே ஓகே, இறக்கி விடு இறக்கி விடு.
என்ன எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கிய? சீக்கிரமா வந்து கைத்த பிடிங்க. பிடிச்சிட்டேன். யோ தாத்தா, கைத்த பிடிக்க சொன்னா என்ன மண்டைய சொரிஞ்சிட்டு இருக்கா? ஒழுங்கா எல்லாரும் கைத்த பிடிங்க.
யாப்பா மொட்டை, பாத்து இறக்குப்பா பாத்து. ஆத்தே, கிணறு ரொம்ப ஆழமா இருக்கு மாட்டிக்கே.
எலை குத்தேஸ்வரா, பயப்படாதல. ஏதாச்சும் பாத்தியனா கைத்த ஆட்டு, சரியா? அதே மாதிரி ஏதாச்சும் தங்கம் புதையல கீது பாத்தீங்கன்னா விசிலடி, நாங்க உடனே உன்னை அப்படியே தூக்கிடுவோம். ஓகேவா?
ஆ ஓகே ஓகே, இறக்கு இறக்கு. ஆ இறக்கு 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 இறக்கு. அடேங்கப்பா, என்ன இருட்டா இருக்கு. லைட்ட போடுவோம். அடேங்கப்பா, கிணறு இன்னும் ஆழமா போகுது. கிணறு இம்புட்டு ஆழமா போகுது. அப்படி கிணத்துக்குள்ள அப்படி என்னதான் இருக்கும்? என்ன சத்தம்? அட கருப்பாம்பூச்சியா?
என்னது இது? கயிறு ஆடுது. எல்லாரும் வாங்க, குத்தேஸ்வரன் எதையோ கண்டுபிடிச்சிட்டான். குத்தேஸ்வரா, என்னத்த கண்டுபிடிச்ச?
மாட்டு சாணிய கண்டுபிடிச்சிட்ட மொட்டை.
என்னது மாட்டுச்சாணியா? மாட்டுச்சாணிய கண்டுபிடிச்சதுக்கு தான் இம்புட்டு பில்டப் கொடுத்தியா? இங்க பாரு, நல்லா கேட்டுக்க, சும்மா சும்மா கைத்த ஆட்டாத. இங்க பாரு, இனி நீ தங்கம் வைரம் வெள்ளின்னு எதையாச்சும் பார்த்தா மட்டும் விசிலடி, சரியா?
விசில் தானே? Okay okay. அடேங்கப்பா, போக போக ரொம்ப இருட்டால இருக்கு.
எல்லாரும் கைத்த இழுங்க. குத்தேஸ்வரன் சிக்னலை கொடுத்துட்டான். அவன் தங்கத்தை பார்த்துட்டான் நாட்டுக்கு. எல்லாரும் முழு பலத்தோட இழுங்க. அவ்வளவுதான், பக்கெட்டு கிட்ட வந்துருச்சு. இன்னும் பலமா இழுங்க. எடே மொட்டை, என்னல குத்தேஸ்வரன் குடுமீஸ்வரனா வாரான்?
எடே குத்தீஸ்வரா, என்னடா முடி கலைஞ்சிருச்சா? கவலைப்படாத, என்கிட்ட கேர்பின் இருக்கு, கொண்ட போட்டுக்கலாம்.
நாங்க இம்புட்டு பேசிட்டு இருக்கோம், நீ கிக்கி கிக்கி நான் சொல்லிட்டு இருக்கா. ஏய், ஏன் மூஞ்ச திருப்பி உட்கார்ந்திருக்கா? மூஞ்ச திருப்பி.
தாமா, ஏய் யாருமா நீ? குண்டாக்குள்ள சேர போட்டு உட்காந்துக்கிட்டு ஹாயி ஹாயின்னு சொல்லிட்டு இருக்க? என்ன ஹாயின்னு சொன்னா பிறகு பாயின்னு சொல்லி கிளம்பிட்டா? எங்க பாருங்க, அந்த பேயால நம்மள பயமுறுத்ததான் முடியும், யாரும் ஒன்னும் செய்ய முடியாது. அதனால யாரும் பயப்படாதீங்க. அப்பா, அப்படின்னா அந்த குத்தீஸ்வரன் போனவன் அவ்வளவுதானே, அதுக்கு மேல சொல்றதுக்கு வார்த்தை இல்ல.
அட பாவிகளா, கேவலம் பாய பாய பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு சின்ன பையனை இந்த கிணத்துக்குள்ள விட்டுட்டீங்களேடா. ஏன்டா இப்படி பேராசை பிடிச்சு சம்பாதிக்கிற அந்த பணத்தை வச்சு என்னதான்டா செய்ய போறியா? பாவம், ஒண்ணுமே விவரம் தெரியாத அந்த சின்ன பையன் உங்க பேச்சை கேட்டு கிணத்துக்குள்ள போனா அவனுக்கு என்ன ஆச்சோ தெரியல.
என்ன பாட்டி ரொம்ப பீல் பண்றியாட்டுக்கு? அப்ப இந்தா, நீ இந்த பக்கெட்ல ஏறி உட்கார்ந்து கீழே போய் அந்த குத்தீஸ்வரனையும் அந்த தங்கத்தையும் எடுத்துட்டு வா.
எடே பேராசை பிடிச்சவங்களா, நான் எதுக்குடா எடுத்துட்டு வரணும்?
என்ன எல்லாரும் என் மவனையா எதிர்த்து பேசுறீங்க? என் மவன் தான் உங்க எல்லாரையும் அந்த அரண்மனையில இருந்து காப்பாத்தி கூட்டு வந்திருக்கான். அதனால என் மவன் பேச்சதான் நீங்க எல்லாரும் ஒழுங்கா கேட்டு நடக்கணும்.
ம், நீ காப்பாத்துனதுங்கிறதுக்காக நாங்க எல்லாரும் உங்களுக்கு அடிமை ஆகணுமா? இங்க பாருங்க, போட்டினா ஒரு நியாயமா இருக்கணும்.
டுண்டு ஆண்டி, நியாயத்தை பத்தி பேச வரியா? அப்போ வாங்க, நியாயமா சாபுத்திரி போட்டு யாரு கிணத்துக்குள்ள போகணும்னு முடிவெடுப்போம். சாபுத்திரி போட்டு முடிவெடுக்கிறது உங்க எல்லாருக்கும் ஓகே தானே? ஓகே.
ஓகே.
காலையில பல்லு விளக்கணும், தலைக்கு நல்லா குளிக்கணும், தண்ணி நல்லா குடிக்கணும், நீதான் கிணத்துக்குள்ள போகணும். <laughs> டுண்டு ஆண்டி, நீதான் அவுட்டு. இப்போ நீதான் கிணத்துக்குள்ள போகணும். இந்த பக்கெட்ல எல்லாம் உன்னால உட்கார முடியாது. வேணா, அந்த கைத்த நல்லா கெட்டியா பிடிச்சுக்க. இங்க பாரு டுண்டு நாட்டி, போட்டி விதிப்படி நீதான் இப்போ கிணத்துக்குள்ள போக போறா.
எலை, உங்களுக்கு எம்புட்டு தைரியம் தான் எனக்கே டிமிக்கி கொடுப்பிய. நீங்க என்னலே சாபுத்திரி போடுறது? இப்போ நான் சாபுத்திரி போடுறேன் பாருங்க. எங்க போலீஸ் மொட்டை, தாத்தா தலையில சொட்டை, பரீட்சையில வாங்குவா முட்டை, நீதான் போகணும் மொட்டை. ஆ, இது எப்படி இருக்கு?
ஆஹா, இத ஒத்துக்க முடியாது, ஒத்துக்கவே முடியாது. ஏப்பா ஏய், யாப்பா சண்டை போடுறிய? விடுங்களே, நான் நியாயமா சாபுத்திரி போட்டு சொல்றேன். நூறு மார்க்கு பெருமை, மொட்டை மார்க்கு சிறுமை, பக்கத்து வீட்டுல எருமை, மொட்டை வீட்டுல வறுமை, நீதான் போகணும் எருமை.
எடே, யார பாத்துடே எருமைன்னு சொன்னா? இப்ப நான் சாபுத்திரி போடுறேன் பாரு. பொம்மை கடையில காரு, எங்க வாத்தி யாரு, ரோட்டுல போறாரு பாரு, குட் மார்னிங் சாரு. எடே, இப்ப நீ தான் இந்த கிணத்துக்குள்ள போகணும்.
ஆ, இந்தாமா, ஏய் நிறுத்துங்கம்மா. இங்க என்ன சூப்பர் சிங்கர் காம்படிஷனா போயிட்டு இருக்குது? ஆளாளுக்கு ஏதேதோ பாட்டு பாடிட்டு இருக்கியே. அப்பா, இவியலை நம்பி நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. வாங்கப்பா, நம்ம ரெண்டு பேருமே அந்த கிணத்துக்குள்ள இறங்கி அந்த புதையலை எடுத்துட்டு வருவோம். எடே மவனே, என்னடே சொல்றா? கிணத்துக்குள்ள என்ன ஆபத்து இருக்குன்னே தெரியாதே. அப்பா, இதுக்கு முன்னாடி நடந்த அரண்மனை போட்டியிலேயே நான் ஜெயிச்சிட்டேன். இதுதான் கடைசி ஆபத்தா இருக்கும். வாங்க, நம்ம ஒன்னா சேர்ந்து அந்த புதையலை எடுத்துட்டு வருவோம். அப்ப சரி, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்.
ரொம்ப சந்தோஷம், போங்க.
எடே, மறக்காம குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வாங்கடே. ம் ஆமா, கிணத்துக்குள்ள ஒருத்தன் பொட்டி கடை ஓபன் பண்ணி வச்சிருக்கான். குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வரேன். கேக்காவ பாரு கேள்வி. எடே மவனே, அவிய கிட்ட யாமடே சண்டைக்கு போறா? வா, நாம கிணத்துக்குள்ள போவோம். சரி, நாங்க கிளம்ப போறோம். எல்லாரும் கயிறை கெட்டியா பிடிச்சுக்கங்க.
பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம்.
இங்க பாருங்க, நான் ஓகேன்னு சொன்னாதான் கயிறை விடணும். அது வரைக்கும் கயிறை கெட்டியா பிடிச்சுக்கணும், புரிஞ்சுதா? என்ன வாயில கொழுக்கட்டைய வச்சிட்டு இருக்கியா? ஓகேவா? ஓகே.
ஓகே.
அச்சச்சோ அச்சச்சோ, கழுத்தை விட்டுட்டாவளே.
ஓகேனா கைத்த விட சொன்னாவ, ஓகேன்னு சொன்னாவ கைத்த விட்டுட்டோம். ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
பாவம், இப்ப எங்க இருக்காவளோ?
என்ன மவனே, கிணறு இன்னும் ஆழமா போகுது.
ஆ துஜமுகே ஆயாசனம், ஆ காதுல கடுக்கான் கட்டாசனம்,
எடே மவனே, அங்க பாருடே.
ஆ மொட்டை அடிச்சா மொட்டாசனம், ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு மொட்டை போலீஸ்.
டேய் குத்தீஸ்வரா, குத்தீஸ்வரா,
யபா பிரான்ஸ், வணக்கம்பா.
இளை குத்தீஸ்வரா, இங்க உட்கார்ந்து என்னல செஞ்சிட்டு இருக்கா?
சும்மா ரிலாக்ஸ் பண்ணி கூல் பண்ணிட்டு இருக்கம்பா.
இளை, உனக்கு எம்பிட்டு தைரியம் தான் அந்த பக்கெட்ல பேய ஏத்தி விட்டுருப்பா.
எது பேயா? ஓஹோ, உங்க பக்கத்துல இருக்காவல அவியல சொல்றீங்களா?
என்னது பக்கத்துலயா?
எப்பா பிரான்ஸ், பயப்படாதீங்கப்பா. அந்த அக்கா அப்பா அப்பா வருவாங்க, டாட்டா சொன்னா கிளம்பிடுவாங்க.
என்னது டாட்டா சொன்னா கிளம்பிடுவாங்களா? அப்பா, நல்லா கீழே கவனிச்சு பாருங்க. கிணறோட ஆழம் பெருசா இருக்குன்னா கிணத்துக்கு கீழே தண்ணி இருக்காது, கண்டிப்பா புதையல்கள் தான் இருக்கும். ம், சரியா சொன்னடே மவனே, சரியா சொன்னா. அந்த கண்ணாடி புறத்தோட புதையல்கள்லாம் நம்ம குடும்பத்துக்கு தான் சொந்தமாக்கணும்.